Hello friends, welcome to So Happy. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? நல்ல ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க, இந்த கப்பக்கிழங்கு தாங்க. இது வெறும் இதாகவே நம்ம குழந்தைங்களுக்கு வேக வச்சு கொடுக்கலாம். ஆனால் வந்து நான் வந்து இன்றைக்கி எப்படி செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதுதான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிழங்க வந்து ஆரம்பத்துலலாம் வேக வச்சு இது கூட வந்து இந்த ரெண்டு பொருளை மட்டும் போட்டு நாங்கள் ஃபுல்லாக நல்லா அப்படியே பிசைஞ்சு சாப்பிடுவோங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி நான் இதில் வந்து தோசை செஞ்சுருக்கேன், இனிப்பு தோசை, கார தோசை, அதுக்கப்புறம் இதில் அல்வா செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி வந்து சப்பாத்தி, இதில் சப்பாத்தி கூட செஞ்சுருக்காங்க. அருமையாக இருக்குங்க. இதை வச்சு நீங்கள் என்ன ரெசிபி வேணாலும் செய்யலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு எப்படியாவது ஒன்று நம்ம கொடுக்கணும், அதுக்காக தான் நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், நான் 1 கிலோ கிழங்கு எடுத்து நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இவ்வளோவும் போடணும்னு அவசியம் இல்லைங்க, சாப்பிட முடியாதுங்க. உங்கள் குழந்தைங்க எத்தனை பேருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கோங்க. எங்கள் வீட்டில் 4 பேருக்கு உண்டான அளவு நான் எடுத்திருக்கேன். ஏன்னா ரொம்ப சாப்பிட முடியாது ஒருத்தராலே, அதனால் ஆளுக்கு ஒரு 4 4 வாய் வர்ற மாதிரி சாப்பிட்ற மாதிரி நான் எடுத்திருக்கேன். ஒரு 5-6 கிழங்கு, துண்டு கிழங்கு ஒரு அரை கிலோக்குள்ளே தாங்க, ஒரு 400 கிராம் அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா வெந்திருக்கணும். அதனுடைய குச்சிகள்லாம் எடுத்துருங்க. இந்த குக்கரில் இருக்கிற கிழங்கு அப்படியே இருக்கட்டும், நம்ம பொரியல் இருக்கு எடுத்து வச்சுக்கலாம். இல்லை அப்படியே வெறுவாயில் கூட சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், இது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்திக்கிறேன். நீங்கள் ஒயிட் சுகர் வேணாலும் சேர்த்திக்கலாம். நாட்டு சக்கரை உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்றனால நாட்டு சக்கரை சேர்த்திருக்கேன். நல்லா நெய் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கோங்க. நாட்டு சக்கரை பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் விட்டுக்கலாம், சேர்த்திக்கலாம். இதில் வந்து தூசு மண் இருக்காதுங்க, அதனால் நான் அப்படியே சேர்த்திக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா கிழங்க வந்து இந்த சர்க்கரை நெய்யோட நல்லா மெல்ட் ஆகிற மாதிரி சுட சுட அப்படியே கையை வந்து பிசைஞ்சு விட்டுருங்க. ஏன்னா ரொம்ப வந்து இப்போ என்னால் பிசைய முடியல, சுட சுட கை பொறுக்க முடியல. இல்லைனா நீங்கள் மேஷர் வச்சு கூட நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அவ்வளோதாங்க, இனிமேல் சாப்பிட வேண்டியது தாங்க. ஸ்பூன் போட்டு பாருங்கள், அள்ளி சாப்பிட்டிங்கன்னா 4 வயசு சாப்பிட்டிங்கனாவே வயிறு திம்முன்னு ஆகிடுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக நல்லா ஹெல்த்தான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நம்ம சாப்பிட்லாம். இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டு கூட நம்ம இந்த கிழங்கு சாப்பிட்லாம். பாருங்கள், எங்கள் வீட்டில் வந்து நான் கொடுத்துட்டேன். ஆளுக்கு ஒரு 4 4 வாய் வர்ற மாதிரி நான் செஞ்சுருக்கேன்.
அவ்வளோதாங்க, அருமையான நம்மளுடைய மரவள்ளி கிழங்கு வச்சு நல்ல சத்தான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.